உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ் புத்தாண்டு, அதாவது 2025 தமிழ் புத்தாண்டு மேஷம் ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மேச ராசியை பொறுத்தளவுக்கு, அதாவது உதயமாகக்கூடிய அந்த நாளிகை வினாளிகையில் மேச ராசிக்கு சுகஸ்தானத்தில் வந்து ராசி அதிபதி செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று இருந்தால் கூட அந்த கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சத்தமில்லாத சாதனைகளை நித்தம் நித்தம் செய்யக்கூடிய பாக்கியங்களை மனோகாரகன் சந்திர பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார் வருடம் முழுவதுமே. அதே மாதிரி வருமான சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனஸ்தானத்தில் வந்து வருட ஆரம்பத்தில் தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி தனகாரகன் குரு பகவான் இருக்கிறதுனால அந்த தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் வந்து குரு பகவானுடைய வீட்டில் அமர்ந்து இருவருமே அதாவது பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற பலமான யோகத்தோடு இருக்கிறதுனால பல்வேறு விதத்தில் வந்து பண வரவுகளை கொடுக்கக்கூடியது. என்னதான் ஏழரை சனி அப்படிங்கிற தாக்கங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட ஆக்கப்பூர்வமான வருமானங்களை அனுதினமும் கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இந்த வருஷம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து தடை உள்ளவர்களுக்கு பொதுவாகவே இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா 75 சுப முகூர்த்தங்களோடு உதயமாகுது. அதனால திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடை ஏற்பட்டவங்க, திருமண வயசு கடந்த கூட திருமணம் ஆகலின்னு கவலைப்பட்டவங்க, அல்லது நம்ம வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கா அப்படின்னு வந்து சந்தேகப்பட்டவங்க, விரக்தி அடைஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த வருஷத்துல கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறது உறுதியாகும். ஆனால் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலையும் கண்டிப்பாக ஏற்படும். என்ன இந்த வருஷம் வந்து சுபகாரியம் நல்ல முறையில் நடந்தால் கூட அந்த சுபகாரிய கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து சரியான நேரத்தில் கடனை கட்ட முடியாமல் கௌரவ பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் அதாவது கவனமாக இருக்கணுங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து கையில் எடுத்துக்கணும். கடன் வாங்காமல் குடும்பத்தை நடத்துறது நல்லது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தால் கூட இந்த கலிகாலத்தில் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த கடன் விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்கணுங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு அதாவது உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். ஆனால் உள்ளூரில் கிடைக்காம வெளியூர் அல்லது வெளி மாநிலங்களில் உத்தியோகம் கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவர்களை வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் வந்து மாற்றம் ஏற்படக்கூடிய, சொந்த ஊரில் வேலை பார்க்குறவங்களுக்கு வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வேலை வாய்ப்பு அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக வந்துட்டு இருக்கும். இருக்கிற பணியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற உத்தியோகத்தில் உங்களுக்குன்னு வேலை பளு அதிகமாக இருக்கும்.
ஓய்வு நேரம் அப்படிங்கிறத எழுதி வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த ஓய்வு நேரத்தில் கூட நீங்கள் உழைப்பை கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக இருந்துட்டு இருக்கும். வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் ஒருவருக்கொருவர் பகிர்ந்துக்கும் பொழுது அதில் வாதம் சம்மந்தப்பட்ட, எதிர்வாதம் சம்மந்தப்பட்ட, முரண்பாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்கும். அதனால் கணவன் சொல்லக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் மனைவி ஆமாம் போடுவது, மனைவி சொல்லக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் கணவன் ஆமாம் போடுவது, அல்லது இருவருமே ஒருவருக்கொருவர் அனுசரித்து போறீங்க அப்படிங்கிறத விட அமைதியாக இருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடியது, அரசாங்கத்தில் அனுகூலம் கிடைக்கக்கூடியது. கடந்த காலங்களில் தடைப்பட்ட சாதாரணமாக அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிட வரைபடம் கொடுத்துருப்போம், அதுக்கு ஒப்புதல் கிடைக்காம ஓயாமல் அலைஞ்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக அரசாங்க ஒப்புதல் கிடைக்கக்கூடிய, அல்லது கட்டிய வீட்டுக்கு மின் இணைப்பு கிடைக்கக்கூடிய, அல்லது கட்டி முடிக்கப்பட்ட வீட்டுக்கு குடிநீர் இணைப்பு கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் சகஜமாக, சரளமாக, சந்தோஷமாக ஒப்புதல் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருந்துட்டு இருக்க போகுது. வாடகை வீட்டில் உள்ளவர்களுக்கு சொந்த வீடு போகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறது. ஏற்கனவே சொந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக மிக கவனமாக இருந்து இந்த கடனை எப்படியாவது அடைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த தமிழ் புத்தாண்டு இருந்துட்டு இருக்க போகுது. பொதுவாகவே தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது இந்த தமிழ் புத்தாண்டுல தமிழ் புத்தாண்டு உதயமானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சிகள் இருக்கிறதுனால அந்த மாதிரியான கிரக மாறுதல்கள் உண்டாகும் பொழுது இன்னும் ஓரளவு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய அல்லது குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் உங்களுடைய அடிப்படை ஜாதகம் இருக்கும் இல்லையா, அதாவது புத்தாண்டு உதயமாகக்கூடிய நேரத்தில் நவ கிரகங்களுடைய கோச்சாரத்தை வச்சு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வருடம் முழுவதும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆனால் அதுவே உங்களுடைய ஜனனகால ஜாதகம் இருக்குது இல்லையா, அந்த ஜனனகால ஜாதகத்தை கணிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வளர்ச்சியானதா மகிழ்ச்சியானதா அப்படிங்கிற விஷயத்தை மிக மிக உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.